ப்ரோ, பெருசு ப்ரோ, செம்ம பெருசு. ஃப்ரெண்ட்ஸ், பெருசு ஒன்று, செம்ம பெருசு மாட்டிக்கிச்சு. ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது பெருசு அங்கேயே ஜம்ப் ராகில் மாட்டிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சை குத்துது கம்பளி பூச்சியில், சடனாக அடிச்சிட்டு போயிடுச்சு. சரி, மறுபடியும் ட்ரை பண்ணி போட்டு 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 கபால்னு அடிச்சிச்சு. நீ பிடிச்ச பெருசு அகே ஜம்ப் ராகு 450 ரூபா இது. செம்ம ரிசல்ட்டு. இன்னைக்கு பிடிச்ச பெரிய சைஸ் ரெண்டாவது பெரிய சைஸ் ஃபஸ்ட்டு ரெண்டு. நீ பிடிச்சது பெரிய சைஸு. ஒரு ஊக்கு தான் ப்ரோ ஏறிக்குது, ஒரு ஊக்கு தான் ஏறிக்குது. பார்த்தா தெரியும், ஒரே ஊக்கு தான் ஏறிச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.